வணக்கம் மகாளளி மிஸ்திரி எனக்கு ஊரு மெட்ராஸ் மெட்ராஸ் பேர் என்ன என் பேரு கிருஷ்ணா கிருஷ்ண மகாலி அண்ணாத வேலை தேடி வீட்டுக்கு வந்தானுங்க

உண்மையெல்லாம் உடச்சிட போல் இருக்கேன் நம்ம நம்மக்குள்ளே இருக்கட்டும் கிருஷ்ணா கிருஷ்ணா முதலாளி பையன் வேலை விஷயம் எஸ்டேட்டு கூட்டு போயிட்டு டிராக்டர் ஓட்ட சொல்லுங்க டிரைவிங்லாம் தெரியும்ல தெரியுங்க இந்தாப்பா உனக்கு ஓட்ட தெரிஞ்சா ஓட்ட தெரியும்னு உண்மையை சொல்லிடு தான் போன வாரம் ஒருத்தன் எனக்கு கணக்கு எழுத தெரியும்னு பொய்ய சொல்லி சேர்ந்துட்டான் கணக்கு எழுதுனா மொத்தத்துல ரெண்டு லட்சத்தி ரெண்டுன்னா அது என்னப்பா ரெண்டு லட்சத்தி ரெண்டுன்னு கேட்டேன் புள்ளையார் சொல்லி சேர்த்து கூட்டிட்டேன் நான் நல்லா வண்டி ஓட்டுவேன் வேற ஓட்டமா தூங்கிடுவேன்

பகவானுக்கு ஏதும்மா வயசு கடற கரை கிருஷ்ணா இது எனக்கு சின்ன வீடு சின்ன வீடா அதோ பொண்ணு லட்சணமா இருக்குது இருக்கிறதுக்கு சின்ன வீடுன்னு சொல்ல வந்தேன் ம் ம் அதனால் நானும் நடாவும் வெளியில் படுத்துக்கிறோம் நீ சௌரியமா உள்ள படுத்துக்க என்ன அந்தளாம் இருக்காது நானும் அதான் உள்ளே பார்த்துக்கிறோம் நீங்கள் ஸ்லிப்பாக தைச்சாங்க நீங்களும் உங்கள் பேத்து உள்ள பார்த்துக்கோங்க நான் வெளியில இருக்கிற ஹாய் வானத்தை பார்த்து படுத்துக்கிறேன்னு சொல்ல வந்த இப்ப சொன்னேன் அதான் சரி ராதா கிருஷ்ணனுக்கு வெளிய படிக்க போடுமா? ああ。<laughs> uh, uh, uh. நேரத்துல தூக்க வரலமா தூக்க வரலனா அதுக்கு என்ன எங்க சும்மா சும்மா அப்படியே ஜாலியா பேசிட்டு இருக்கலாம்டா அப்பா என் தாத்தா ஒரு கிருஷ்ணன் பேர் வச்சு சரியா போச்சு உன் லீலகிர தாங்க முடியலப்பா ஏ லீலகிர இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள நம்ம தாங்க முடியலன்ற அப்பா இதுவே போடு போசாமி போமாட்ட சாமி போல்ட சாமி போமாட்ட சாமி கேக்க மாட்ட சாமி என்ன சாமி சாமியா தாத்தா சாமி தாத்தா சாமியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சத்தம் வந்தது அது வந்து ஒரு பெருசாலி மேல விழுந்துச்சா அதான் பயத்துல கத்திட்ட தாத்தா பெருசாலியா பெரிச்சாலி நரைக்குள்ள வரத்துக்கு வழியே இல்லையே எப்படி வந்தறكم நாளைக்கே பொரி வச்சி பிடிச்சறேன் அம்ம்மா பெரிச்சாலி அம்மா நான் சத்தம் போடும் கீழே பாபா கிருஷ்ணா பக்தா நீ இங்க இங்க நீ இங்க இங்க ஏன் இట్లా வந்து என்னைய கேக்குறயா அம்மா கட்லக்கு என்ன பண்ற அது வந்து பெரிச்சாலி வந்தது

தலை இருக்கும் போது வாழாட கூடாதுன்னு தான் ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க எனக்கு பாசு உங்க இமேஜ் பாதிக்க கூடாதுன்னு அப்படி சொல்லல கரெக்ட் அப்ப இவரை நம்ம சின்ன சார்னு சொல்றேன் கண்டிப்பா கோயம்புத்தூர் நாங்க கூப்பிட்டீங்களா வந்து அமைக்க ஒரே அப்படி ம் எல்லாம் ஒழுங்கா வேலையை பாருங்க அவங்க ஒழுங்காத வேலை வைப்பாங்க நீங்க வாங்க ஓடிட்டாரா குறுக்கு வழியில பூத்து அமிக்கிறேன்

குஷ்பு மாதிரி குரு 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 கண்ணா ரோஜா மாதிரி கண்கள் கௌதமி மாதிரி அம்மா அண்ணா ஏன் வந்தீங்க பின்னால தம்பி லவ் பண்றது நானு வர்ணிக்கிறது இவனா தப்புதான் தப்புதானே டேய் ஏர்க்கனவே அடி வாங்கி நொந்து போய் இருக்க இப்படியே ஓடிரு ஓடு அண்ணா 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 இப்படி பண்ண அண்ணா எப்படி உங்களுக்கு இங்க ஒரு செட்டப் இருக்கு எனக்கும் இங்க ஒரு செட்டப் இருக்கு நம்ம ரெண்டு பேரும் இங்க செட்டில் ஆயிட்டா என்ன பாது நடு ரோட்ல உட்கார்ந்து இந்த மாதிரி சீட் ஆடுறீங்களே இது உங்களுக்கே நியாயமா இருக்கா நடு ரோட்ல சீட் ஆறு நியாயம் marvelous my boy marvelous <makes noise> uh, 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 uh. <makes noise> Oh uh, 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 uh. thank mm -hmm. you